எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாம இருக்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹே ஜே, இந்த சைட்லேருந்து தானே நீ ஆடியன்ஸ் சைடுக்கு போவ? ஓ, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ஜேக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? முட்டாள் மக்களே, ஈட் மூமெண்ட் போடுங்க. அவன் வந்தோடனே ஈட் மூமெண்ட் போடுவான்ல. என்ன யாருமே ஈட் மூமெண்ட் போடலை? ஓ, எனக்கு இப்போந்தான் புரியுது. லூசு மக்களே, நீங்கள் எல்லாருமே ஈட் மூமெண்ட் போடுறதுனால தான் தான் ஒரு பெரிய பலசாலி அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ளே இருக்குது. அதை நினச்சிக்கிட்டு தான் நான் குந்தரை வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்திருக்கிறான். நான் பாருங்கள், அவன் 3 தடவை என்கிட்ட மோதிருக்கிறான், 3 தடவையும் தோற்று போயிருக்கிறான். ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக இப்போ சமீபத்துலேயும் மோதுனா தோற்று போயிருக்கிறான். அவன் ராயல் ரம்பிள் வெற்றியை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கான். ஏன் கிட்ட மோதுனா தோல்வி தான் நிச்சயம்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அப்போவும் ஏன் என்கிட்டயே வரான்? ஜேக்கு நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும். ஆனால் நீங்களே ஈட் மூமெண்ட் போட்டு அவனை கெடுத்து விட்ருக்கீங்களே. நான் எங்கே சொல்ல, என்னத்தை சொல்ல? மக்கள் அனைவருக்கும் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், ஜேயால் என்னை வீழ்த்த முடியாது. இது இங்கே இருக்கிற பல ஃபேன்ஸுக்கு தெரியும், பல பேருக்கும் தெரியும். இருந்தாலும் நீங்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவனை தூக்கி தலையில் வச்சுருக்கிறீங்க. இப்போ அவன் யாராலுமே வீழ்த்த முடியாது, இந்த ரிங் ஜெனரலை குந்தரையே வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கான். உண்மையா என்னை வீழ்த்த முடியுமா? இந்த ரசல்மேனியாவில் என் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டு போகிறத டிஷர்ட் போட்டுட்டு இருக்கீங்களே, நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போகிறீங்க, எல்லாரும் பார்க்க போகிறீங்க. மக்களே, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல ஒரே ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் தான். அந்த ஹெவி வெயிட் சாம்பியன் குந்தராகிய நான் தான். நம்பலையா? யார்கிட்ட கேட்கலாம்? ஓ, ரெஸ்லிங்கில் கமெண்ட்ரி பண்ணுற நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆள் தானே, வாங்க வாங்க. நீ என்ன நினைக்கிற பேட் மெக்கஃபி? நானும் ஜே ஊசவும் மோதும்போது உனக்கு தெரியும் யார் வெற்றி பெறுவான்னு. ஜே வெற்றி பெறுவான்னு நினைக்கிறியா? மறக்காமல் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஜே ஊசோவுக்கு நல்ல ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேட் மெக்கஃபி சொல்கிறாரு. எல்லாருமே ஹீட் மூமெண்ட் போடுறாங்க. நீ சொல்கிற மாதிரி அவன் வந்து உன்கிட்ட தோற்று போயிருக்கலாம். ஆனால் ஒரு ரசிகர்கள் மத்தியில் அவனுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும்போது அது கூட கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறவனை பலசாலியாக்கும். அந்த பலத்தை யூஸ் பண்ணி உன்னை பீட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஜே ஊசோவை நம்புகிறேன், அவன் நியூ ஹெவி சாம்பியன் ஆவான் அப்படின்னு சொல்லும்போது gunther செம கடுப்பாயிட்டார். ஷார்ட்டை கலக்கி போட்டுட்டு பேட் மேக்கஃபிக்கு இன்றைக்கி பேட்டை விட்டு அழிச்சிடலான்னு பார்க்காரு. ஆனால் அந்த இடத்துல ஜே ஊசோ கரெக்டாக வந்துட்டாருங்க. ஜே ஊசோ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பேட் மேக்கஃபியை காப்பாற்றிட்டாரு. குந்தரும் பார்த்தீங்கன்னா அவருடைய கழுத்தை போட்டு கழுத்துல போட்டு அவர் சாவடிக்கலான்னு பார்த்தாரு. பட் ஆனால் எஸ்கேப் ஆகிட்டார். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான மேட்ச் ரெஸில்மேனியா நடக்க போது யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.